முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விநாயக பெருமானின் அருள் நிறைந்த காரிய சித்தி திருநீறு எவ்வாறு தயாரிப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, விநாயகப் பெருமானுக்கு உகந்த vinayaga chathurthi திருநாளில் காலை அல்லது மாலையில் இந்த வழிமுறைகளை கையாள்வது ஆக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக என்னென்ன பொருள்களை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அருகம்புல், வெள்ளை எருக்கு மலர்கள், தானாக இயற்கையாக விழுந்த அரச மரத்தின் சமைத்துக்கள், பசும் நெய் இவற்றை எல்லாம் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காரிய சித்தி தரக்கூடிய விநாயகப் பெருமானின் அருள் நிறைந்த திருநீரை எவ்வாறு தயாரிப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக இயற்கையாக விழுந்த அரச மரத்தின் சமைத்துக்களை கொண்டு வெள்ளை எருக்கு மலர்களாலும் அருகம் உள்ளாலும் பசும் நெய் இட்டு விநாயகப் பெருமானுக்கு உகந்த vinayaga chathurthi திருநாளில் காலை அல்லது மாலையில் வேள்விகளை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இந்த வேள்வியில் பயன்படுத்தக்கூடிய மந்திரமாக ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா என்ற மந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்லது இன்னும் கொஞ்சம் லகுவாக தெய்வ செந்தமிழில் ஏதேனும் மந்திரங்கள் இருந்தால் சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய அடியார்களுக்காக ஓம் மூலப்பொருளோனே எங்கள் ஐந்து கரத்தோனே உந்தன் திருப்பாதம் பணிந்து தொழுதிட்டோம், எங்களுக்கு எல்லா நலமும் வளமும் தந்து அருள் செய்வாயாக. அடியார்களின் கவனத்திற்கு இந்த இருவேறு மந்திரங்களில் எந்த மந்திரங்கள் லகுவாக அடியார்களுக்கு பிரியமாக இருக்கின்றதோ அந்த மந்திரத்தை 48 முறை அல்லது 108 முறை அல்லது 1008 முறைகள் பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த வேள்வியில் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் மந்திர பிரயோகங்களை மிக எளிமையாக நமது நினைவில் வைத்துக் கொள்வதற்காக எந்த எண்ணிக்கைகளில் நாம் இந்த மந்திரங்களை பிரயோகம் செய்கின்றோமோ அந்த எண்ணிக்கைகளிலே அருகம்புல்களை கட்டாக கட்டி வைத்துக் கொள்வது மிக எளிமையாக நமது நினைவில் இருக்கும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் இந்த வேள்வியில் வேற எந்த பொருள்களையும் இந்த வேள்வியில் சேர்க்க கூடாது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
ஆக இயற்கையாக விழுந்த அரச மரத்தின் சமைத்துக்கள், வெள்ளை எருக்கு மலர்கள், அருகம்புல், பசும் நெய்யால் நாம் வேள்விகளை செய்து முடித்த பிறகு, இந்த வேள்வியானது அடங்கிய பிறகு, சாந்தம் ஆகிய பிறகு, அந்த வேள்வியில் கிடைத்த திருச்சாம்பலை ஜெலித்து திருநீராக ஒரு மண்கலயத்தில் இட்டு, சந்தன குங்குமம் அந்த மண்கலயத்தில் இட்டு நமது விநாயகப் பெருமானின் திருப்பாதத்தில் வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக திருப்பாதத்தில் வைத்து விநாயகப் பெருமானை தினம்தோறும் வணங்கிய பிறகு அந்த மண்கலயத்தில் இருக்கக்கூடிய அந்த திருச்சாம்பலையே விநாயகப் பெருமானின் அருள் நிறைந்த காரிய சக்தி தரக்கூடிய திருநீராக நாம் தினமும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, விநாயகப் பெருமானுக்கு உகந்த திருநாளில் விநாயகப் பெருமானின் மந்திர ஜபங்களை ஜபித்துக் கொண்டே விநாயகப் பெருமானுக்கு பிரியமான அருகம்புள்ளாலும் வெள்ளை எருக்கு மலர்களாலும் நாம் செய்த அந்த வேள்வியில் கிடைத்த திருநீரே விநாயகப் பெருமானின் அருள் நிறைந்ததாகும். ஆக அந்த திருநீரை நாம் இட்டுக்கொண்டு நமது காரியங்களை வெற்றியாக அமைத்து கொள்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.